நெல்லை ஜங்ஷன் நேயர்களுக்கு வணக்கம். ugc net syllabus எப்படி download பண்ணுறது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் வந்து பார்க்க இருக்கிறோம். tn செட்டுக்கும் அதே syllabus தான், ugc நெட்டுக்கும் அதே syllabus தான். tn set ரெண்டாயிரத்தி பதினெட்டு நடக்கும்போதும் பழைய syllabus ugc நெட்டோட syllabus ஐ தான் வந்து ஃபாலோ பண்ணாங்க. இப்போவும் அந்த தான் ஃபாலோ பண்ண இருக்கிறாங்க தகவல்கள் வந்து வெளியாயிருக்கு. ஸோ ugc net syllabus ஐ வந்து எப்படி download பண்ணுறது அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க இருக்கிறோம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல U G C net online dot in அப்படிங்கிற வெப்சைட்குள்ளே வந்து போகணும். வெப்சைட்குள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு வந்து டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. syllabus அப்படிங்கிறது இருக்கும். ugc net online dot இன்குள்ளே வந்தோம்னா syllabus அப்படிங்கிறது இருக்கும். அதில் போய் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணோடனே அந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆயிரும். ஓகேங்களா? இதோட டைரக்ட் லிங்க்கை வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். இப்போ இதில் பார்த்துட்டோம் அப்படின்னா ஜூன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இருந்து உள்ள syllabus, அப்போ தான் வந்து syllabus வந்து அப்டேட் பண்ணாங்க. அந்த syllabus வந்து கீழே கொடுத்துருக்காங்க. சப்ஜெக்ட் கோட், சப்ஜெக்ட் இங்கிலீஷா ஹிந்தியா, எதில் வந்து உங்களுக்கு கொஷின் பேப்பர் வேணும் அப்படிங்கிறது வந்து அதில் இருக்குது. இதில் பார்த்துட்டோம்னா லிஸ்ட் ஆஃப் சப்ஜெக்ட் வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தம் நூற்றி மூணு சப்ஜெக்ட்டுக்கான நம்ம ugc நெட்டுக்கான syllabus வந்து இதில் வந்து இருக்குது. இதில் உங்கள் syllabus எதில் வருதுன்னு பார்த்து நீங்கள் download பண்ணுங்கள். Arts, science, arts, social science, humanities சேர்ந்தவங்களுக்கு இதில் வந்து இருக்கும். சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து இதில் வந்து இருக்காது. அது எப்படிங்கிறது நான் நெக்ஸ்ட் வீடியோ வந்து பண்ணுறேன், அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆர்ட்ஸ், சோசியல் சயின்ஸ், ஹியூமனிட்டிஸ் உள்ள சப்ஜெக்டில் உள்ளவங்க இந்த மெத்தடில் வந்து ugc net syllabus ஐ வந்து download பண்ணிக்கலாம். இதில் பார்த்துட்டோம் அப்படின்னா ஜென்ரல் பேப்பர் ஒன் அப்படிங்கிறது இருக்குது. On teaching and research aptitude paper ஒன்றுன்னு இருக்குது. இது எல்லாத்துக்கும் காமன் தான். இது பார்த்துட்டோம்னா இங்கிலீஷ், ஹிந்தி இருக்குது. உங்களுக்கு இங்கிலீஷ் வேணால் download இங்கிலீஷ் நேராக download ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நேராக என்ன ஆயிரும் அப்படின்னா பேப்பர் ஒன்றுக்கான syllabus வந்து ஃபுல்லாக வந்து வந்துடும். இதை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த டவுன்லோடுங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை வந்து கிளிக் பண்ணி நீங்கள் download பண்ணி உங்கள் சிஸ்டத்தில் வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? இதே மாதிரி பேப்பர் டூ உங்களோட சப்ஜெக்ட் பேப்பர் வந்து என்ன இருக்கோ அதை பார்த்துட்டு, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து உங்களோட சப்ஜெக்ட் பேப்பர் வந்து ஹிஸ்ட்ரி இருக்குது அப்படின்னா ஹிஸ்ட்ரிக்கு நேராக அந்த download இருக்கும். அதை வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நேராக பார்த்து download பண்ணி நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இதான் வந்து ugc net syllabus ஐ எப்படி download பண்ணுறது மெத்தடு. அடுத்து சயின்ஸ் சப்ஜெக்ட்டுக்கான syllabus ஐ வந்து எப்படி download பண்ணுறது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் நெல்லை ஜங்ஷனுடன். நெல்லை ஜங்ஷன் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.